மது வரிய காலேஜில் ட்ராப் பண்ணியிருந்தேன்.
ஆ சரிங்க அத்தை, நான் காலேஜ் போயிட்டு வரேன். ஆ சரி.
ஏம்மா ஏதோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்க?
தரிசினி போய் 3 நாள் ஆகுது, அவளை ரொம்ப தேடுது.
ஏம்மா என்னைக்கா இருந்தாலும் அவள் வீட்டுக்கு தானம்மா போனோம். அவ கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு போகணும்ல, இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க?
ஆமா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? மனசு ஏத்துக்க மாட்டேங்களா? பா, உன் வேலையை பார்த்துட்டு போ. உன் பொண்டாட்டியை கொண்டு காலேஜில் விட்டுட்டு போய் ஜிம்முக்கு எதுன்னு கடை.
அதுக்கு இல்லைம்மா, அவ அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க போகணும்ல, நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா?
ஒரு வாரத்துல சரியாயிரும், நீ போ. அத்தை தர்சினியை வேணா திருப்பியும் கூப்பிடுவோமா? அவங்க அப்பன் விட மாட்டான். சரி நீ காலேஜுக்கு போ இழுவ.
வடிவுமா புரிஞ்சுக்கோ, நம்ம வீட்டுல இருக்கிற மவராஜனும் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆரியாவுக்கும் கல்யாணம் ஆயிட்டு வேற ஆம்பளையாலும் இல்லை. வேற எதுவும் நமக்கு ஒரு பையன் இருந்தா கூட தர்சினிய கெட்டி வைக்கலாம். வேற வழியே இல்லம்மா. தர்சினி எப்படி நம்ம வீட்டுல இருக்க முடியும்?
ஆமா, உங்களுக்கு தூரத்து சொந்தத்துல எதுவும் பையன் இருந்தாலாட்டும் கெட்டி வைக்கலாம். அப்படி கெட்டி வச்சா அந்த பையன் வீட்டில் தானே இருப்பா. நம்ம வீட்டில் ஒரு பையன் இல்லையே.
எனக்கு ஒரு யோசனை தோணுது. அதுபடி நீ செஞ்சினா நம்ம கூடயே தர்சினிய வச்சுக்கிடலாம்.
என்ன யோசனை?
பேசாம தர்சினிய எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு. ஆ? நீயும் இங்க இருந்துக்கிடலாம். உன்னைய விரட்ட மாட்டேன்.
காடு வா வாங்குது இவருக்கு. தரிசினி கேக்குதான் தரிசினி பல்ல பேத்து போடுவேன்.
எனக்கு தான் பல்லே கிடையாது.
இந்த ஆள் இருக்காரே, எப்பா எப்பா, சி, சரியான பிளே பாய் மனசன்.
என்ன சித்தி சித்தப்பா வெளியே உட்காந்தாச்சு?
எப்பா, உங்க சித்திக்கு தர்சினி வேணுமா? அதான் நான் ஒரு ஐடியா சொன்னேன். நான் வேணா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அதுக்கு என்னைய ஏசுதான். நீயும் தான் பண்ண மாட்டேங்கிய.
எம்மாடி, எப்ப வந்தாலும் கல்யாணம் கல்யாணம். நான் வந்த வழிக்கே திருப்பி போயிடுறேன்.
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ அந்த டாக்டர் பின்னாடி சுத்துறங்கிறதா எங்களுக்கு பச்சையா தெரியுதே. அப்புறம் ஒன்னைய பிடிச்சா கிட்ட வைக்க முடியும்?
அட சும்மா இருங்க சித்தி, டாக்டர் என்னுடைய ஃப்ரெண்டு தான்.
ரெண்டு ரெண்டுன்னு எத்தனை பேர் கடைசியில் கல்யாணம் முடிச்சாவோ நாங்க பார்க்காததா? அந்த காலத்துல இருந்தே அதான் நடந்துகிட்டு இருக்கு. நீ நடத்து நடத்து.
அட சும்மா இருங்க சித்தி.
எப்பா மவராஜா, எதுவும் செட்டாச்சா இல்லையா? எந்த அளவுல நிக்கும் உங்க காதலு?
நல்ல கேப்பா இருக்காத சொல்லு.
அட நீங்க வேற, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது சித்தப்பா.
எத்தனை நாளைக்குன்னு பாக்க. கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதானே ஆவணும். உன் கதையும் எனக்கு ஒரு நாள் தெரிய வரும்.
தெரிய வரும்போது பார்த்துக்கிடுவோம்.
சரி சரி, எட்டி நீ நான் சொன்ன ஐடியாவை என்னன்னு பார்த்து சொல்லு.
கம்பை பிடிங்கிட்டு அடிச்சிருவேன், ஓடிரும்.
<laughs>
ஏங்க உங்க மாவளை பாத்தியலா மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருக்கா.
தர்சினி மாயா இப்படி இருக்கா?
எனக்கு வடிவத்த ஞாபகமாவே இருக்கு.
பாரு, அழுது அழுது குரல்லாம் கெட்டி போய் கிடக்கு.
வடிவத்த வடிவத்தங்களை அவங்க வீட்டுல என்ன பையனா இருக்கு? இருந்தவனுக்கும் கல்யாணம் ஆயிப்போச்சு. அந்த மவராஜனை நம்ம மாவளையா முடிப்பான்.
அவன் தான் வேண்டான்னு அன்னைக்கே மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டானே.
அப்ப இதுக்கு அங்கேயே போய் கிடக்கணும்னு நினைக்கா? சீக்கிரம் காலகாலத்துல இவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பத்தி கெட்டி வைங்க. எப்ப பார்த்தாலும் வடிவத்த வடிவத்தன்னு நல்லாவா இருக்கு? அங்க வேற கல்யாணம் முடியாத மவராஜன் கிடக்கான். யாராவது கதையை கட்டி விட்டுற போறாளுவ. பிறகு நம்ம பிள்ளைக்கு கல்யாணமே ஆகாது. நம்மளே கஷ்டப்பட்டவைய நம்மளால ஒரு 50 பவுனே போட முடியுதான்னு தெரியல.
நீ புலம்பாத. அவ ஏதோ எங்க அக்கா மேல உள்ள பாசத்துல அங்க போய் கிடக்கா. தர்சினி சாப்பிட்டியாமா?
எனக்கு பசிக்கல.
வாய ஆஸ்பத்திரிக்காவது போயிட்டு வருவோம். குரலே வெளியே வர மாட்டுக்க.
வேண்டாம் விடுப்பா. பேசாம விடுங்க. 2-3 நாள் பட்டினி கிடந்தா தன்னால வந்து சாப்பிட போறா. போங்க, நீங்க தோட்டத்துக்கு போயிட்டு வாங்க.
இந்த பிள்ளைய நினைச்சாதான் கவலையா இருக்கு.
அதெல்லாம் சரியாயிரும். நீங்க உங்க சோழிய பாருங்க. காயத்ரியும் தம்பியும் ஜோடி போட்டு சுத்திட்டு அலைஞ்சாவோ. இப்ப காயத்ரி ஆளையே காணு. ரூமை விட்டு வரவே இல்லை காலையில இருந்து. கொஞ்சம் ஆட்டமா ஆடுனா. அம்மாவுக்கு உடம்பெல்லாம் கெட்ட புத்தி. என்ன காயத்ரி சாப்பிடல போலுக்கு, கண்ணு ரெண்டு வெளியனுக்கு. குடிமி மைனி, சரவணன் எப்போ வருவாரு? மெண்டல் தெளிஞ்சாதாம்மா வருவான். அது வரைக்கும் சாப்பிடாம இருந்தா செத்து போயிட போற. போய் சாப்பிட்டு வரங்கு. சரவணன் ஏன் இப்படி பண்றாரு? எல்லாம் தெரிஞ்சுதானமா ஆளாளுக்கு கல்யாணம் பண்ணீங்க. மெண்டல் பையன் தெரிஞ்சும் வருவான் வருவான். போ போய் உறங்கு.
பானு, நம் வீட்டுக்கே வந்து விட்டோமா?
ஆமா ஆமா, ஒவ்வொரு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். முன்ன நட. பிச்சைமணி, இவனை இவன் வீட்டிலே கொண்டு விட்டுருவோம். என்ன அடி அடிக்கான், ஸ்கேலை கொண்டு அடி பிச்சை எடுத்துட்டான். நமக்கு செட் ஆகாது. இவன்லாம் அவ்வளோ சீக்கிரம் காசும் தரமாட்டான். வெறும் பிசினாரி பையன். காசு தருவான், செக் எதுவும் எழுதி தருவான். நம்ம உட்காந்துக்கிட்டு இருப்போம். குடிமி போய் செக்கையும் பிளாக் பண்ணிடுவா. இவன்கிட்ட அடி வாங்கி சாக முடியாது. என்னன்னு ஒளிஞ்சு போறான். பானு பானு கத்தி பைத்தியம் ஆயிட்டு போட்டோம். நமக்கு என்ன வந்திருக்கு? இவனை வீட்டிலே விட்டுருவோன்னு.
இப்பதான் கரெக்டான முடிவு எடுத்திருக்கீங்க எலிஃபன்ட் மேடம்.
நீ ஏன் அப்பப்போ பல்லு இழுக்கன்னு எனக்கே தெரியல. ஓய் குடிமி, கதவை திரட்டி. சரவணன்.
காயு, இங்கு என்ன பண்ணுகிறாய்?
நான் தான் உங்க மனைவி.
என் மனைவி என் பின்னால் நிற்கிறாள்.
இடிங்கர் வவால் பூச்சி, உன் பெருசனை உள்ள போட்டு அடைச்சி வை. இனி என் வீட்டு வாசல் பக்கம் வந்துடக்கூடாது. கேள் எடுத்து அடி வெளுத்துட்டு போட்டா என்னையும் எங்க பிச்சைக்கார பயலையும். இனி அந்த பக்கம் வந்தான்னு வச்சுக்கோயேன், நாங்க கெட்டி வச்சு தோலை உரிச்சிருவோம் சொல்லிவிட்டேன்.
ரொம்ப நன்றி என்னோட புருஷனை ஏன்டி திருப்பி கொடுத்ததுக்கு. ஆ வச்சுக்க வச்சுக்க.
பானு, எங்கே செல்கிறாய்?
சாவ போறேன், வா நீ சாவ வா.
ஏன் இப்படி எடுத்திருந்து பேசுகிறாள்?
நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ரூமுக்கு போங்க.
உனக்கு ஏன் தொண்டை கட்டி விட்டது? அழுது கொண்டிருக்கிறாயா?
ஆமா. அதுக்குள்ள வந்துட்டானே. பானுமதிட்ட 2 நாள் இருந்துட்டு வருவான்னு நினைச்சேன். நல்லா அடி வெளுத்து விட்டுருப்பா. இவன் போய் அவளை அடிச்சிருக்கான், மெண்டல் பையன்.
டாக்டர் டாக்டரு சீக்கிரம் வாங்க. இந்த நிற்காம பாருங்க பின்னாடி இந்த ஆளு தான் ஒயாமல் மறந்து மறந்து போவான்.
அவரை ரூமுக்கு கூட்டு வாங்க.
என்ன சரவணன் என்ன, உங்கள் பெட்ரூமுக்கு போங்க.
நான் ஏன் பெட்ரூம்க்கு போக வேண்டும்?
டாக்டர் வாராவுள்ள பின்னாடி.
எதற்கு வருகிறார்?
ஆ தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறதுக்கு போங்கண்ணே.
சரவணன் வாங்க.
டாக்டர்லாம் எதுக்கு கூட்டு வந்திருக்கான்னு தெரியலையே. கொஞ்சம் படுங்க, எல்லாம் சரியாயிரும்.
கையிலையா ஊசி போடுதீங்க டாக்டரு? எல்லாம் பின்னாடி ரெண்டை குத்தி விட்டுருக்கலாமே.
இது கையில தான் போடணும்.
என்னாச்சு மேடம்?
பயப்பட ஒன்றும் இல்லை. இவருக்கு இந்த மாதிரி அடிக்கடி ஞாபக மறதி வந்துச்சுன்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்க. நான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவேன். அவர் தூங்கிடுவார். திருப்பி எந்திரிச்சதை அவர் நார்மல் ஆயிடுவார். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. இனி உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர்.
கொஞ்சம் ஓய்வு எடுத்தாலே சரியாயிரும். முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு தலையில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. சரியா?
ஆ சரி.
சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ரொம்ப நன்றி.
டாக்டர் பிள்ளை, அப்போ இவருக்கு மண்டையில் அடி போடும் போதெல்லாம் நீ வந்து ஊசி போடணுமோ?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. இவருக்கு மண்டையில் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். பெருசாக ஒன்றும் இருக்காது, சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாயிரும்.
எப்படியாட்டு இந்த ஆளை கோணப்படுத்தி விடுமா. ஆனா உனா பானுமதி வீட்டுக்கே ஓடுதாரு. சரி, ரொம்ப நன்றி பிள்ளை. உன்னை வீட்டில் கொண்டு விடுதேன்.
ஆ சரிக்கா.
வவாலு, அழாம சந்தோஷமா இரி. உன் புருஷன் கண் முழிச்சதும் உன் பேரை தான் சொல்லுவார், சரியா?
ஆ சரி நெட்டவள்ளி அக்கா.
பாவம், புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைலாம் புருஷன் மறந்து அங்கே ஓடுனதும் ரொம்ப சுவார்ந்து போயிட்டா. பயப்படாத பயப்படாத.
எப்படி இவர் முழிச்சு பார்க்கும்போது என்ன ஞாபகம் வச்சிருக்க மாட்டாரு?
என்னாச்சு காயு, இங்க உட்கார்ந்திருக்கிறாய்?
என்னால நம்ப முடியல. உங்களுக்கு சரியாயிட்டு. நெட்டவள்ளி அக்காவும் அந்த டாக்டரும் 100 வருஷம் நல்லா இருக்கணும். என்னுடைய புருஷன் எனக்கு கிடைச்சிட்டாரு. Thank you God.
என்னாச்சு இவளுக்கு? ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறாள். காயு, வாரியா வெளியே போய் சாப்பிட்டு விட்டு வரலாம். ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கிறது.
ஓகே சரவணன், இப்போ கிளம்பிடுறேன்.
ஏங்க நம்ம பொண்ணு கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்க, மாப்பிள்ளை வீட்டில் போய் ஏதாவது பேசிட்டு வரலாம்ல நீங்க?
நான் என்ன பேசுறது? அவங்க தானே ஏதோ ஜாதகத்துல தோஷம் இருக்குன்னு 6 மாசம் தள்ளி போட்டாங்க.
ஏம்மா பரவாயில்ல இருக்கட்டும், என்னோட படிப்பும் அப்படியே முடிஞ்சிரும். ஏட்டி ஐஸு, நீ படிப்பு முடிஞ்சிரும்னு பார்க்க எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்கு. மாப்பிள்ளையும் அவங்க அம்மாவும் ஏன் தேதியை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காவ? முதல்ல ஒரு மாதம் நாங்கள், அதுக்கப்புறம் 45 நாள்னாவோ, இப்போ பார்த்தா 3 மாதம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாங்காங்களே, என்ன காரணம் டி? வேற எதுவும் பிரச்சனையாட்டி இந்த மாப்பிள்ளைக்கு? ஒரு பிரச்சனையும் கிடையாதுமா. எப்பவுமோ நடந்து முடிய வேண்டிய கல்யாணம் இப்படி இழுத்துட்டு கிடக்கு. வெளியே எல்லாரும் கேட்காவ தெரியுமா? ஆஸ்பத்திரியில் பூரா கேட்காங்க, மாப்பிள்ளை கல்யாணம் ஆயிட்டா கல்யாணம் ஆயிட்டான்னு, எதுக்கு தள்ளி போடுறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் மாப்பிள்ளைக்கு ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி வச்சிருக்கேன். நல்லா இல்லை இப்படியே தள்ளி போகிறது. பேசாம மாப்பிள்ளையுடைய அம்மாவை கூப்பிட்டு பேசிட வேண்டியதான்.
நாளைக்கு வேணா உங்க வீட்டுல போய் பார்த்து என்னன்னு கேப்போமா?
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் போனோம். கூட ஏதாவது பெரியவங்க இல்லை கூப்பிடலான்னு உங்கள் அக்காவை பார்த்தா உங்கள் அக்கா ஒரு விளங்காத குணம் உள்ளவ. அந்த காமாட்சி அந்த சனியனை கூப்பிட்டு போகிறதுக்கு நம்ம சும்மாவே இருந்துட்டு போயிடலாம். நம்மளே நாளைக்கு போய் பேசிட்டு வருவோம்.
அக்கா உடம்பு சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்டா, அவளை கூட போய் பார்க்க முடியல. நம்ம மாமா கல்யாண பிரச்சனையிலே நம்ம இருந்துட்டோம்.
நாளைக்கு வேணா நீர் ஒரு கிலோ பழத்தை வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வரோம். இல்லைன்னா உங்கள் அக்கா ரொம்ப சடைச்சிக்கிடுவா.
ஐஸு, நீ வரியாம காமாட்சியத்தையே பார்த்துட்டு வருவோம்.
ஐயா நாளா வரலப்பா.
சரி, நானே போய் பார்த்துட்டு வரேன். சாயந்தரமா நம்ம மாப்பிள்ளையுடைய அம்மாவை போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்த வருஷ கடைசிக்குள்ளே கல்யாணத்தை முடிக்கணும்னு சொல்லிவிட்டேன். இந்த மாதிரி ஐஸு இழுத்தடிச்சிட்டு இருந்தாவனா அப்புறம் வேற மாப்பிள்ளையே பார்த்துருவேன் பார்த்துக்க. ஆமாம், சும்மா ஏறிமா. சும்மாலாம் இருக்க முடியாது. என்ன காரணம்னு தெரியணும்ல. ஒரே இழுத்தடிக்காவ நாளைக்கு கேட்டுருவோம்.